ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
கண்கள் துடித்தால் அதற்கு என்ன பலன்? என் வீட்டில் பெரியவர்கள் பலன் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். கண் இமை துடிப்பது, கண்களில் தசை துடிப்பது என பலவற்றிற்கும் கூடி பலன் சொல்லுவார்கள். இதில் ஆண்களுக்கு ஒரு விதமாகவும் பெண்களுக்கு ஒரு விதமாகவும் பலன் சொல்வார்கள். பெண்களுக்கு இடது கண் துடித்தால் என்ன நடக்கும்? அது நல்லதா அல்லது கெட்டதா? இந்த சந்தேகம் பலருக்கும் பல காலமாக இருந்து வருகிறது. பொதுவாக பெண்களுக்கு வலது கண் துடிப்பது நல்லதல்ல என்பார்கள். அப்படியானால் இடது கண் துடித்தால் என்ன பலன் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். கண் துடிப்பது என்பது அனைவருக்கும் நடப்பதுதான் என்றாலும் இது அனைத்து சமயங்களிலும் துடிப்பது கிடையாது. ஒரு சில குறிப்பிட்ட சமயங்களில் மட்டுமே துடிக்கும். கண் துடிப்பதற்கு அறிவியல் ரீதியாக பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அதற்கு ஜோதிட ரீதியாக என்ன பலன் சொல்லப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்வதிலேயே அதிகமானவர்கள் ஆர்வம் காட்டுவது உண்டு. ஜோதிட சாஸ்திரப்படி கண் துடிப்பதற்கு ஆண்களுக்கு வேறு விதமாகவும் பெண்களுக்கு வேறு விதமாகவும் பலன் சொல்லப்படுகிறது. அதற்கு ராமாயணத்திலேயே எடுத்துக்காட்டுக்கள் உள்ளது. பெண்களுக்கு இடது கண் துடித்தால் நல்லதா கெட்டதா, ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்கின்றது என்பதை தெரிந்து கொள்ளலாம். ராமாயணத்தில் சீதாதேவி அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்டிருந்த போது கிஷ்கிந்தையில் சுக்ரீவனும் ராமனும் நண்பர்களாக ஆனார்கள். அக்னியை சாட்சியாக வைத்து எந்த சூழ்நிலையில் ராமபிரானை விட்டு விலகாமல் அவருக்கு துணையாக நின்று உதவி செய்வதாக வாக்களித்தார். அந்த சமயத்தில் இலங்கையில் அசோகவனத்தில் இருக்கும் சீதை இடதுகண் துடித்தது. அப்போது தான் ராமன் விரைவில் சேரப்போகிறோம் என்ற நம்பிக்கை ஏற்பட்டு சீதாதேவி மகிழ்ச்சி அடைந்ததாக சொல்லப்படுகிறது. அதே வேளையில் அரண்மனையில் இருந்த ராவணனுக்கும் இடதுகண் துடித்தது. அதன் விளைவாகவே போரில் ராவணன் மடிந்து போகும் நிலை ஏற்பட்டது. பெண்களுக்கு இடதுகண் துடித்தால் அது மிகவும் நல்ல சகுனமாக சொல்லப்படுகிறது. பல விதமான நன்மைகள் ஏற்படுவதற்கான அறிகுறியாக அது சொல்லப்படுகிறது. பெண்ணுக்கு இடதுகண் துடித்தால் விரைவில் வீட்டில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதாவது புதிய முயற்சிகள் மேற்கொண்டிருந்தால் அது வெற்றி அடையும். புதிய வேலைக்கான முயற்சி செய்பவர்களுக்கு வேலை கிடைக்கும்.
இடது கண் துடிப்பதால் பெண்களுக்கு மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம் தேடி வரப் போகிறது என்று அர்த்தம். பல நாட்கள் எதிர்பார்த்து காத்திருந்த முக்கிய பொறுப்புகள், பதவி உயர்வு, பணவரவு போன்றவை தேடி வரலாம். விரைவில் பெரிய அளவில் பணம் சம்பாதிக்கப் போகிறார் என்ற அர்த்தம். விரைவில் பணலாபம் கிடைக்கும் என்ற அர்த்தம். வீட்டில் விருந்தினர்கள் வருகையால் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள், நட்புக்கான வாய்ப்புகள் ஏற்படும் என்ற அர்த்தம். அதே சமயம் ஒரு நபருக்கு கண்கள் துடிப்பதற்கு பலவிதமான காரணங்கள் இருப்பதாக அறிவியல் ரீதியாக சொல்லப்படுகிறது. கண்களில் ஏற்படும் நரம்பு பாதிப்பு, அழுத்தம் காரணமாக கண் துடிப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல கம்ப்யூட்டர், மொபைல் போன், டிவி ஆகியவற்றை அதிக நேரம் பார்த்து பயன்படுத்தி கொண்டிருப்பதாலும் கண்களுக்கு சரியான ஓய்வு இல்லாமல் போதிய அளவிற்கு தூக்கம் இல்லாமலும் இருந்தால் இது போன்ற பாதிப்பு ஏற்படும் என்றும் சொல்லப்படுகின்றது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.